ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தான் நியூ இயர். வீடியோ வந்து இந்த வீடியோ வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், மன்னிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஏகப்பட்ட Prank வீடியோ, Challenge வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கோவிலை நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோம். அந்த vlogsலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் போட்டிருக்கேன். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கி நம்ம manaparai கிட்ட இருக்கிற நல்லாண்டவர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இது வந்து ஆண்டவர் கோவில் ஸ்டாப்பில் இருக்குது. லொக்கேஷன் நான் கீழே ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
காதல் கேட்டுக்கொண்டு வருமா? தோட்டத்துக்குள் பறவை வந்து.
இதுக்கு முன்னால் நாங்கள் இந்த கோவிலுக்கு ஒரு டைம் விசிட் பண்ணியிருக்கோம். பட் உள்ளெல்லாம் போய் எந்தெந்த சாமி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சாமிலாம் கும்பிடலை. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அப்படியே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே வெளியே கிளம்பியாச்சு, டைம் இல்லாததுனால. இன்றைக்கி நியூ இயர் வேறு, கரெக்டாக இங்கே தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கிளம்பல. கோயிலுக்கு போகணும் அப்படின்னு தான் நாங்கள் கிளம்புனோம். இந்த கோயிலாக இருந்தால் என்ன, எந்த கோயிலாக இருந்தால் என்ன, சரி இந்த கோயிலுக்கே ஒரு விசிட்டை போட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஒரு கோயிலுக்கு நினச்சிட்டு இன்னொரு கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. எந்த கோவிலுக்கு போயிருந்தா என்ன, நியூ இயர் அன்றைக்கி கோயிலுக்கு போய் மனசை திருப்திப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோயிலுக்கு போகிறது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போன மாதிரி தான் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் அப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. போன வருஷம் நம்மளால் எதெல்லாம் செய்ய முடியலையோ அதெல்லாம் இந்த வருஷம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாருமே நியூ இயர் அன்னைக்கு இதுக்கு அடுத்து இந்த மாதிரி தப்பு இந்த வருஷத்தில் செஞ்ச மாதிரி அடுத்த வருஷம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி டிசைட் பண்ணுவாங்க. நானும் அந்த மாதிரிலாம் நிறையவே பண்ணியிருக்கேன். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை பார்க்கணும், அம்மாவுக்கு அடுத்த வருஷம் வேலை பார்த்து கொடுக்கணும், இந்த வருஷம் இந்த வேலைலாம் பார்க்கல, எல்லாத்துக்கும் அமைதியாக அடங்கி போகணும், வாய் ஓவராக பேசக்கூடாது அப்படிலாம் சொல்லி நிறையவே பிளான் போட்டு வச்சுருப்பேன். பட் அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கடுத்து என்னன்னாலும் அதை வந்து நம்மளால் கடைப்பிடிக்க முடியாது. பிறந்ததுலேருந்து நம்ம அப்படித்தான் இருக்கோம். அந்த ஒரு நாள் சபதம் எடுத்தால் எல்லாம் மாறப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு சரி அந்த ஒரு வாரத்துக்காவது நல்லா உருப்படியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மனசு தேத்திக்க வேண்டியதான். வருஷத்தில் மொதல் நாள் நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி தான் அந்த வருஷம் ஃபுல்லாகவே போகும் அப்படின்னு சொல்லி எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு நம்பிக்கை. எனக்கு மட்டும்தான் இல்லை, மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னோட லைஃப்பில் நான் வாங்கின சாபமா இல்லை கடவுள் எனக்கு கொடுத்த சாபமா என்ன அப்படிங்கிறது தெரியல. நான் என்னைக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அன்னைக்கு தான் நான் ரொம்ப அழுவேன். அழுவேன் அப்படின்னு சொல்கிறத விட என்னை அழ வச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டு. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலையும் அமைஞ்சிரும். அது அவங்களோட தப்பா இல்லை என்னோட தப்பா அப்படிங்கிறது தெரியல. நாங்கள் அந்த கோயிலுக்கு ரீச் பண்ணிவிட்டு அப்படியே எனக்கு கொஞ்சம் பூ வாங்கி தலையில் வச்சுட்டு அதுக்கடுத்து சரி அர்ச்சனை தட்டு வாங்கினோம். கோவிலுக்குன்னு வந்தாலே ஒரு பயம் என்னென்னா, நம்மளை பாதுகாத்துக்கிறத விட நம்ம போட்டு வர செருப்பை பாதுகாக்கிறதே நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். சின்ன வயசில் எனக்கு தெரிஞ்சு நான் கோவிலுக்கு போய் ஒரு ஆறு டைம் செருப்பை வந்து தொலைச்சிருப்பேன். அதுலேருந்து கோவிலுக்கு போகும்போது செருப்பு போட்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு பயமாக தான் இருக்கும். ஒரு டைம்லாம் ஒத்தக்கால் செருப்பு வந்து காணாமல் போயிருக்குது. அது பார்க்காம போட்டு போயிடுவாங்களா இல்லாட்டி எடுத்து வேற எங்கேயும் போட்டிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியலை. கடவுளே உங்களை நம்பி தான் வந்திருக்கேன், என் செருப்பை நீங்கள் தான் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட அப்படி வேண்டிட்டு அப்படி உள்ளே கிளம்பியாச்சு கோயிலுக்குள்ளே.
நாங்கள் இந்த கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது வாசல் வந்து அந்த சைடு இருந்துச்சு. இப்போ வந்து கோவிலை அந்த சைடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த சைடு வழியாக போகணுமாட்டிருக்கு, எனக்கு தெரியாது. அப்புறம் ஸ்டாண்டு போட்டு எல்லோரும் இந்த வழியாக போனதும் நாங்கள் இந்த வழியாகவே போக ஆரம்பிச்சிட்டோம். கோவிலுக்குள்ளே என்ட்ரானவுடனே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நியூ இயர் அதுங்கிறதுனாலயா இல்லாட்டி முகூர்த்த நாளும் அன்னைக்கு அதனாலயா அப்படின்னு தெரியல, நிறைய பேர் வந்திருந்தாங்க கோயிலுக்கு. இருக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு இன்றைக்கி சாமி கும்பிட்ட மாதிரி தானே ஒரு நிமிஷம் நினச்சிட்டேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம், லைனில் வேறு நின்றுட்டு இருந்தாங்க. ரெண்டு லைன் போயிட்டு இருந்துச்சு. சிறப்பு வைக்கிறதுக்கு, பூஜை பண்ணுறதுக்கு, அப்புறம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக டோக்கன் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அங்கே போய் பார்த்தப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, காசு இருக்கிறவங்க தான் சாமி கூட கும்பிட முடியும் போல். என்ன காசு பணம்லாம் மனசு இருந்தால் போதும்னு சொல்கிறவங்களுக்குலாம் ஒன்று சொல்கிறேன், மனசை வச்சுருந்தா யாரும் எதுவும் தரமாட்டாங்க. காசு பணம் இருந்துச்சுன்னா தான் எல்லாருமே பேசும். சொந்தக்காரங்கள்லேருந்து எல்லாருமே காசு இருந்தால் மட்டும்தான் கூட இருப்பாங்க. யாராவது வந்து காசுன்னு உங்ககிட்ட கேட்கும்போது இல்லைன்னு மட்டும் சொல்லி பாருங்க, கடைசியில் உங்க கூட யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாமே காசு தான், இங்கே காசு தான் பேசும். சின்ன வயசில் பணம் பத்தும் செய்யும் பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போல்லாம் புரியலை, இப்போ தான் புரியுது. நம்மளே சம்பாதிச்சு நம்ம காசை கஷ்டப்பட்டு உழைக்கும் போது தான் நம்மளுக்கு அதோட அருமை தெரியுது. காசு இருக்கும்போதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸும் சரி யாராக இருந்தாலும் சரி காசுன்னு வந்து என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாலே காசு தூக்கி நீட்டுவேன். இப்போ அதே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் நம்ம காசுன்னு கேட்கும்போது ஏய் அப்புறம் கூப்பிட்றேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறவங்க தான் அதிகம். இதை நானே நிறைய டைம் அனுபவிச்சிட்டேன். நம்ம தான் இப்படி ஏமாளியாக இருந்திருக்கோம், எல்லோரும் தெளிவாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இப்போ தான் புரியுது. இதை நான் எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, நான் தான் ஏமாந்துட்டேன், நீங்களாவது ஏமாறாமல் காசு விஷயத்தில் இருங்க அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். இந்த கோவிலில் கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ராமநவமி, நல்லாண்டவர் பெருந்திருவிழா, சித்திர வருடப்பிறப்பு, மகாலய அமாவாசை, ஆடி முதல் நாள், பங்குனி விழா, பால்குட விழா, ஆடி வெள்ளி, திருக்கார்த்திகை, ஆவணி உரியடி, விஜயதசமி, தைப்பொங்கல், புரட்டாசி சனிக்கிழமைங்க, பங்குனி உத்திரம், அப்புறம் மகா சிவராத்திரி, இது எல்லாமே இந்த கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த கோயிலுடைய மூலவர் வந்து நல்லாண்டவர் தான். சப்த கன்னியர், லாட சன்னியாசி சித்தர், கருடாழ்வார், அனுமதி விநாயகர், ஓங்கார விநாயகர், தெப்பக்குளம் முருகன், ஆஞ்சநேயர், முத்துக்கருப்பர், பாரிக்காரர், மதுரை வீரன், ஏழு கருப்பண்ணசாமி, பேச்சியம்மன், பட்டத்து யானை, நல்லாண்டவர் யானை, இது எல்லாமே இந்த கோயிலில் இருக்கிற சாமிகள். அப்படியே தேங்காய் உடைக்கிறதுக்கு கொடுத்து வாங்கிட்டு அப்படியே உள்ள சாமி பார்க்கறதுக்கு கிளம்பியாச்சு. இந்த கோயில் திறக்கிற நேரம் வந்து காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், அப்புறம் சாயந்தரம் மூணு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் திறந்து தான் இருக்கும். இந்த தலத்தில் சப்த கன்னிமார்கள் நல்லாண்டவருடைய சகோதரிகளாக இருந்து மூலவருக்கு பக்கத்திலேயே தனி சன்னதியில் உட்கார்ந்துருக்காங்க. இங்கே இவங்களுக்கு தான் முதல் பூஜை. லாட சன்னாசி அப்படிங்கிறவங்க வடதேசத்து சித்தர். தன்னை நாடி வர்ற பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் தரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவரை இந்த தலத்திலேயே தங்கி அருளாசி செய்யணும் அப்படின்னு சொல்லி நல்லாண்டவர் வந்து வேண்டுனாங்க. அவருடைய விருப்பப்படி லாடம் பூட்டப்பட்ட நிலையிலேயே தனி சன்னதியில் இவங்க வந்து அருள் பாலிக்கிறாங்க. நல்லாண்டவர் வந்து இந்த தலத்தில் இரண்டாவது பூஜை மூணாவது பூஜையை ஏற்றுக்கிறாங்க.
இந்த கோவிலோட கரெக்டான லொக்கேஷனும் ஃபோன் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனைகள், உடன் பிறந்தவங்களுக்கு தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, விஷ ஜந்துக்களால் தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா, அப்புறம் பெண்களுக்கு மனது ரீதியாக ஏற்படுற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நல்லாண்டவர்கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா அண்ணனாக இருந்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஒரு வாரத்திலேயே தீர்த்து வைப்பாங்க. அதுவும் ஏழு கருப்பண்ண சாமியை வேண்டுனா அதிர்ஷ்டம் வந்து கைகூடும். இங்கே வந்து நேர்த்திக்கடன் செய்கிறவங்க பிரார்த்தனை நிறைவேறின பின்னால் நல்லாண்டவருக்கு வேஷ்டி துண்டு அப்புறம் பரிவட்டம் சாத்தி அர்ச்சனை செய்கிறாங்க. நல்லாண்டவருடைய வாகனமாக யானையும் காவல் தெய்வமாக புலிகருப்பண சுவாமியும் வாகனமாக குதிரையும் இருக்குதுங்க. ஸ்ரீ nallaandavar kovil மாமுண்டி ஆற்றங்கரைக்கு பசுமையான தோப்புக்கு கிழக்கால அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு வெளியில் ஒரு பிரகாரமும் உள்ள ஒரு பிரகாரமும் இருக்கு. கீழ்ப்புறமாக இருக்கிற மதிலில் அஞ்சு கலசங்களுடைய ஒரு சின்ன கோபுரமும் நுழைவாயிலும் இருக்குது. வெளியில் இருந்தபடியே தரிசிக்கிறதுக்கு மூலவராகிய ஸ்ரீ ஆண்டவருடைய உருவமும் பின்னால் பிற தேவதைகளினுடைய உருவங்களும் இந்த கோபுரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலுடைய அடிமைக்குடி கிராமங்களில் ஒன்றாம் முத்தப்புடையான்பட்டி நாட்டாண்மைக்காரர் நா கருப்புடையாரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் கட்டப்பட்டதுனால இதற்கு உடையார் கோபுரம் அப்படின்னு கூட பெயர் இருக்குது. இந்த கோயிலுடைய பிரதான தெய்வம் மான்புண்டி ஆண்டவர் அப்படின்னு வழங்கப்படுற இவர் அமர்ந்த கோலத்தோட கம்பீரமாக விளங்குறாரு. இந்த மூர்த்தியுடைய திருவுருவமும் பார்த்தாலே மனம் உருகுற மாதிரி அமைச்சிருக்காங்க. நாங்கள் இப்போ கும்பிட போகிறது தான் லாட சன்னியாசி சித்தர். இவருடைய வரலாறு என்னன்னு பார்ப்போம். இவர் வடநாட்டிலிருந்து வந்த சித்தர். இவர் வேலமலைக்கு செல்றதுக்காக இந்த சைடு வரும்போது இந்த இடத்துல இருக்க ஸ்ரீ நல்லாண்டவர் முதலிய தெய்வங்களுடைய பெருமைகளை பார்த்தாங்க. இவ்வளவு பெருமைகளுடைய தேவதைகளுடைய சக்திகளை தன்னோடையே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவருடைய மந்திர வலிமையால் ஆண்டவர் கோயிலில் உள்ள எல்லா தேவதைகளுடைய சக்திகளையும் ஒரு கலசத்தில் அடைச்சி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி முயன்றார். அப்போ பொந்துப்புலி கற்பர் இவர் மந்திரத்துக்கு கட்டுப்படாமல் கலசத்தை உடச்சி சன்னியாசியையும் பிடிச்சி காலில் விலங்கு போட்டு இந்த கோவில்லையே இருக்க செஞ்சுட்டாங்க. அவருக்கு வேண்டியதெல்லாம் செய்யறதாகவும் உதவுறதாகவும் சொல்லி கோயிலுக்கு வர்ற நோயாளர்களுடைய நோய்களை மணி மந்திரங்களில் தீர்க்கும்படி கட்டளையிட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த நல்லாண்டவர் சப்தகன்னிகளுக்கு செஞ்ச உதவினால அவர் மேலே எவ்வளோ மரியாதை வருது அப்படிங்கிறது இந்த கதை உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்கு மேல்புறத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல சப்தகன்னிகள் அப்படிங்கிற ஏழு தேவ பெண்கள் வந்து நீராடுறது எப்பயுமே வழக்கம். ஒரு நாள் கரையில் களைஞ்சு வச்சுருந்த அவங்களுடைய உடைகளை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. இதை கண்டு மனம் கலங்கிட்டு நீர்லையே நின்று வருந்திட்டு இருந்திருக்காங்க ஒவ்வொருத்தரும். அப்போ யாரோ ஒருத்தங்க அவங்களுடைய களவு போன எல்லா ஆடைகளையுமே மீட்டு கொண்டு வந்து கரையில் வச்சுட்டு போயிட்டாங்க. அவர்களில் ஒருத்தி இதை பார்த்துட்டு யாரோ நல்லண்ணன் நம்மளுடைய உடைகளை கொண்டு வந்து வச்சுட்டு போயிறாரு அப்படின்னு கூறினாங்க. எல்லாரும் கரையேறி உடைகளை உடுத்திட்டு ஆண்டவரை போல ஆபத்தில் உதவிய அவருக்கு நன்றி செலுத்த போனாங்களாம். அவர் அவங்கள தன் சகோதரிகளை பாவிச்சு கோயிலில் தன் பக்கத்திலே இருக்க செஞ்சு அவங்களுக்கு முதற் பூஜை நடக்கும்படி ஏற்பாடு செய்தாங்க. நல்லண்ணன் அப்படிங்கிறது நாளடைவில் நல்லாண்டவர் அப்படின்னு மாறி வழங்குது.
இந்த கோவிலில் நாங்கள் அப்படியே சாமிலாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்போ இந்த கோவிலில் இருக்கிற சிற்பங்கள் பற்றி நான் பார்த்தேன். இந்த கோயிலில் ஸ்ரீ நல்லாண்டவர், முத்துக்கருப்பண்ண சுவாமி, சப்தகன்னிகள், லாட சன்னியாசி, மதுரை வீரன், பேச்சியம்மன் எல்லாருமே சுதையினால் அமைக்கப்பட்டு பல வர்ணங்களில் அழகுபடுத்தப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரியே மிகப்பெரிய யானை, குதிரை உருவங்களும் துவாரபாலகர் உருவங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. கோயிலில் பூஜைக்குரிய கற்சிலைகள் இல்லாமல் பிற்காலத்தில் கல் அமைச்சிருக்கிற பல வகையான சிலைகள் கோயிலுடைய ஒரு பக்கத்தில் வரிசையாக நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு குமாரவாடி ஜமீன்தார்கள் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து பரம்பரை தர்மகர்த்தாக்களாக இருந்து வந்திருக்காங்க. இந்த கோயிலில் உள் பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் வடக்கு நோக்கி இருக்குது. இதுக்கு காட்டேரி அப்படின்னு ஒரு பெயரும் கூட இருக்குது. இந்த தேவதை வழிபட்டால் சந்ததி விருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய சுற்று மதில் வந்து சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கு வடபுறத்தில் இருக்க இந்த மதிலில் உள்ள ஒரு கல்வெட்டாலேயே தெரியுது. இந்த மதிலில் சுற்றளவு கீழ் மேலடி சுமார் நூற்றி தொண்ணூற்றி நாலு இருக்கும். தென் வடலடி வந்து சுமார் நூற்றி அறுபத்தி ஏழு இருக்கும். கோயிலுக்குள்ள தேவஸ்தான அலுவலகமும் வெளியே தேவஸ்தான சத்திரமும் இருக்குது. கோவிலுக்கு பக்கத்துலேயே மான்பூண்டி அப்படிங்கிற மாமுண்டி ஆறு போகுது. கோயிலுக்கு தென்புறத்தில் ஒரு கிணறு இருக்குது. இதிலிருந்து கோயில் காரியங்களுக்கு நீர் கொண்டு வரப்படுது. லட்சக்கணக்கான மக்களுடைய குலதெய்வமாகவும் இந்த மான்பூண்டி நல்லாண்டவர் வந்து இருக்கிறாங்க. இந்த கோவில்களில் கல் அடுக்கணும் அப்படின்னா வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு வினோதமான நம்பிக்கை வந்து இருக்குது. நிறைய பக்தர்கள் வந்து அது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எல்லாரும் சொல்கிறாங்களே நம்மளும் போய் தேடி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கல்லை தேடுறதுக்கு போயிட்டேன். மாமா வந்து வெயில் அடிக்குது, அங்கேயே ஓரமாக நில்லுங்க, நான் போய் தேடி எடுத்து அடுக்கி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம தேடுற நேரத்துக்கு தான் ஒரு கல்லும் கிடைக்காது. யாரெல்லாம் இந்த மாதிரி கற்களை வந்து அடுக்கி வச்சுருக்கீங்க கோவிலில் போய் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்ததுமே விநாயகர் கும்பிட்டுட்டு அப்படி இந்த வழியாக தான் கோவிலை சுற்றி இருக்கணும். நாங்கள் நேராகவே என்ட்ரன்ஸ் வழியாகவே உள்ளே போயிட்டதுனால திரும்பி வந்து நாங்கள் விநாயகர் கும்பிட்டுட்டு திருப்பி கோவிலை சுற்றி வர்ற மாதிரி இருக்குது. ஒரு வழியாக கல்லெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அடுக்கி வைக்க போகிறோம். வந்து மாமா வந்து சொன்னாங்க அஞ்சு கல் மட்டும் அடுக்கி வை போதும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ஒரு அஞ்சு கல் எடுத்து எச்சா கல் எடுத்தேன். ஆனால் அஞ்சு கல் மட்டும் அடுக்கி வச்சுட்டு அப்படியே நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அது என்னன்னே தெரில, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு போ வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு மனசு வந்து நிம்மதியாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையுமே மனசில் தோண மாட்டேங்குது. இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையுமே இந்த கோயிலே விட்டுட்டு போன மாதிரி ம இறக்கி வச்சுட்டு போன மாதிரி மனசுக்குள்ளே என்னமோ ஒரு ஆனந்தம் கொஞ்ச நேரத்துக்கு இருக்குது. அது எதனாலன்னு தெரில. நாங்கள் லவ் பண்ண ஸ்டார்டிங்லேருந்தே கோவில் கோவிலாக சுற்றி இப்போ கல்யாணம் ஆனதுக்கு பிறகும் கோவில் கோவிலாக தான் நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம். அது ஸ்டார்டிங்லேருந்து லவ் பண்ணும்போதுலேருந்தே கோவிலுக்கு போனதுனாலயா என்ன அப்படிங்கிறது தெரியலை. எப்பயுமே நாங்கள் கோவிலில் தான் மீட் பண்ணுவோம்.
எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய Prank வீடியோ, Challenge வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். இதுக்கடுத்து எந்த மாதிரி Prank சேலஞ்சஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். வருஷத்தில் முதல் நாளே எல்லா சாமிக்கிட்ட இருந்தும் ஆசீர்வாதம் கிடச்ச மாதிரி இருக்குது. நல்லாவே திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. யாரெல்லாம் நியூ இயர் அன்னைக்கு எந்தெந்த கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய kovil vlogs, அதுக்கடுத்து பஜனை, திருவிழா, இந்த மாதிரி எல்லா வீடியோஸுமே எங்கள் சேனலில் வந்து போடுவோம். மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். நான் இதுக்கு அடுத்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ஆகும். நாங்கள் அப்படியே கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சரி டீ மட்டும் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரிக்கு வந்து அப்படியே டீ மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.